نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த வாரத்துக்கு முந்தைய வாரமும் இந்த வாரமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு முதல் இறப்பு, அதற்கு பிறகு நடந்த மிக முக்கியமான வரலாற்றோடு சம்பந்தப்பட்ட செய்திகளை தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு நடந்த கடைசி சம்பவங்களை நீங்கள் சற்று முன்னர் கேட்டீர்கள். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் எந்த அனந்தர சொத்தை விட்டு சென்றார்கள். 134வது பக்கம், 134வது பக்கம். அம்ர் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மா தரக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மௌத்திஹி திர்ஹமன் வலா தீனாரன் வலா அப்தன் வலா அமதன் வலா ஷைஅன் இல்லா பக்லத்துஹு பைதா அல்லதி கான யர்கபுஹா வசிலாஹஹு வ அர்தன் பிகைபர் ஜஅலஹா லிஇப்னி ஸபீல் சதகா. இந்த ஹதீஸை நாங்க புகாரியிலே பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்லுகின்ற வேளையிலே திர்ஹத்தையோ தீனாரையோ அடிமையான ஆணையோ எந்த ஒரு அடிமை பெண்ணையோ வேற எந்த ஒன்றையும் அல்லாஹுடைய தூதர் அனந்தரமாக விட்டு செல்லவில்லை. இல்லா பக்லத்துஹுல் பைதா, அல்லாஹுடைய தூதர் ஒரு வெண்ணிற கோவேறு கழுதையை பயன்படுத்தினார்கள், அதை விட்டு சென்றார்கள். வசிலாஹு, அவருடைய ஆயுதம் ஒன்று பயன்படுத்தினார்கள், அதையும் விட்டு சென்றார்கள். அதே போன்று ஹைபரிலே இருந்த ஒரு பூமி துண்டு, அதை வழிப்போக்கர்களுக்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் சதக்காவாக விட்டு சென்றார்கள் என்கிற செய்தியை புகாரியிலே நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே அல்லாஹுடைய தூதர் இந்த உலகத்தினுடைய ஒரு ஆன்மீக தலைவராக, நாட்டினுடைய மிக பெரும் தலைவராக இருந்த அல்லாஹுடைய தூதர் கடைசியினுடைய வஃபாத்தினுடைய சந்தர்ப்பத்திலே எந்த விதமான தீனார்களும் திர்ஹங்களும் தன்னுடைய வீட்டிலே இல்லாத ஒரு கடுமையான ஒரு நிலையில் தான் அல்லாஹுடைய தூதர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார்கள்.
இந்த செய்தியில மிக முக்கியமாக நாங்க கவனிக்க வேண்டிய செய்தி, பொதுவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்மார்கள், ஆட்சியாளர்கள் அல்லது ஆன்மீகத்தினுடைய சில அமைப்பினுடைய தலைவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்தில் இருக்கிற சொத்துக்களையும் 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் இறை தூதராக இருந்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்ற அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையினுடைய கடைசி தருணத்தையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் இந்த உலகத்திலே பற்றற்று வாழ்ந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன செய்கிறது, மிக அழகாக சொல்லி காட்டுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றது ஒரு வெண்ணிற கோவேறு கழுதை, அதே போன்று அவர் பயன்படுத்திய யுத்த களங்களிலே பயன்படுத்திய ஒரு ஆயுதம், அதே போன்று ஹைபர் என்கிற மதீனாவிலே இருந்து ஹாயில் பக்கம் தபூக் பக்கம் போகின்ற பொழுது ஹைபர் யுத்தம் நடைபெற்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த ஒரு இடத்திலையும் என்ன செய்யப்படுகிறது, ஒரு பூமி துண்டு என்ன செய்யப்படுகிறது இருக்கிறது. அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறார்கள், சதக்காவாக விட்டு சென்றார்கள் என்கிற செய்தியை தான் இந்த ஹதீஸில் பார்க்கிறோம். அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறார்கள், மா தரக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனாரன் வலா திர்ஹமன் வலா ஷாத்தன் வலா பஈரன் வலா அவ்ஸா பிஷைஇன். அல்லாஹ்வுடைய தூதர் தீனாரையோ திர்ஹத்தையோ ஆட்டையோ கோவேறு கழுதையோ என்ன செய்யல, அதாவது இந்த கோவேறு கழுதைங்கிறது வேற, வேறு எதையுமே விட்டு செல்லவில்லை. வலா அவுசா பிஷைஇன், அல்லாஹ்வுடைய தூதர் வசியத்தாக சொல்லுவதற்கு கூட வேற எந்த விதமான பொருட்களும் என்ன செய்யல, இருக்க இல்லை என்கிற ஒரு வறுமையான ஒரு நிகழ்வை அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய செய்தி என்ன செய்யறாங்க, ஆயிஷா அம்மையார் அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த செய்தியை எங்களுக்கு சொல்லுகிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா நூரசு மா தரக்னா ஃபஹுவ சதகா. எங்களுக்கு என்ன செய்யுது, வாரிசு உரிமைங்கிற ஒரு சொத்து கிடையாது. நாங்கள் எதை எதெல்லாம் விட்டு செல்கிறோமோ அவைகள் எல்லாமே தர்மமாக என்ன செய்யப்படும், மக்களுக்குரிய தர்மமாக இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியில சொல்கிறார்கள். இதையும் புகாரியில நாங்க பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த ஹதீஸில் 2-3 ஹதீஸுகளிலே மிக முக்கியமான சில அம்சங்களை நாங்கள் பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம் சொன்னால், பொதுவாக இறை தூதர்கள் என்கிற நபிமார்களுக்கான தனியான ஒரு பணி இருக்கிறது. என்ன பணி? அல்லாஹு தாலாவுடைய மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே தெளிவாக எடுத்து வைக்கின்ற மிக முக்கியமான பணி. அந்த பணியை எல்லா நபிமார்களும் மிக திருப்திகரமாக என்ன செஞ்சிருக்கிறார்கள், அவர்கள் மீது சுமத்தப்பட்ட பணியை, அந்த Dawa பணியை மக்கள் மன்றத்தில் என்ன செஞ்சிருக்காங்க, முன்னெடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த செய்தியில லம் யபஸ் ஜாபியன் லி அம்வாலின் வ காசினன் இன்னமா பஅஸ ஹாதியா, அல்லாஹ்வுடைய தூதர் பணங்களை சொத்துக்களை சேகரித்து வைக்கின்ற இறை தூதர்களாக நபிமார்கள் அனுப்பப்படல. சொத்துக்களை சேர்த்து சேர்த்து தங்களுடைய பணங்களை சேகரித்து வைக்கின்ற அவர்களுக்காக வேண்டி என்ன செய்யல, நபிமார்கள் அனுப்பப்படவில்லை. எதற்கு அனுப்பப்பட்டிருக்கிறாங்க? இன்னமா புஇஸ ஹாதியன், அல்லாஹ்வுடைய தூதரும் இறை தூதர்களும் அனுப்பப்பட்டதற்கான காரணம் அவர்கள் மக்களுக்கு நேர் வழியை காண்பிக்க வேண்டும். வ முபஷ்ஷிரன், மக்களுக்கு சுவனத்தை கொண்டு நன்மாராயம் சொல்ல வேண்டும். வ நதீரன், நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்ய வேண்டும். வ தாயியன் இலல்லாஹி பிஇத்னிஹி, அல்லாஹ்வுடைய அனுமதியோடு அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்ற மிகப்பெரிய அழைப்பாளர்களாக, மிகப்பெரிய பணி செய்யக்கூடியவர்களாக இறை தூதர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த பணியை தான் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப பணங்களை சொத்துக்களை சேகரித்து வைத்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, தங்களுடைய மனைவிமார்களுக்கு என்று எதுவுமே சேர்க்க இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சிருக்கிறாங்க? மக்களுக்கு நல்லதை போதித்திருக்கிறாங்க. மக்களுக்கு அல்லாஹ்வுடைய பணியை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மீது சுமத்தப்பட்ட பணி முழுமையாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை இந்த ஹதீஸ்கள்ல நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னமல் உலமாஉ வரசத்துல் அன்பியா, நபிமார்கள் என்பவர்கள், உலமாக்கள் என்பவர்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். பொதுவாக மார்க்க பணியில இன்றைக்கு இருக்கிறவங்க அல்லது மார்க்கத்தை சுமந்து இருக்கிறவங்க இவர்கள் யாருன்னு சொன்னால் நபிமார்களுடைய தொடர்ச்சியாக வந்த வாரிசுகள். வாரிசுகள் சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதரும் நபிமார்களும் விட்டு சென்ற சொத்துகளுக்குரிய வாரிசுகள் அல்ல. அவர்கள் என்ன பணியை விட்டு சென்றார்களோ, என்ன இல்ம விட்டு சென்றிருக்கிறார்களோ, அந்த பணியை தொடர்ச்சியாக மறுமை வரைக்கும் என்ன செய்யணும், மக்கள் மன்றத்திலே எடுத்து வைக்க வேண்டும், மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்கிற அந்த பணிக்கு உரியவர்களாகத்தான் என்ன செஞ்சிருக்கிறார்கள், இன்றைக்கு இருக்கிற உலமாக்களும் இருக்கிறார்கள். எனவே உலமாக்கள் என்கிறவர்கள் மிக முக்கியமாக இன்றைக்கு சமூகத்தில் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற பணி என்ன என்பதை இந்த ஹதீஸ் மிக அழகாக சொல்லுகிறது. எனவே அந்த பணியை, அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற அந்த பணி சரியாக நிறைவேற்றப்படுகிறதா, நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை அந்தந்த உலமாக்கள், அந்தந்த ஆலிம்கள் என்ன செய்யணும், தங்களை ஒரு முறை சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு மக்களுடைய விருப்புகளுக்கு அப்பால் எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற பணிகள் சரியாக, துல்லியமாக, தெளிவாக என்ன செய்யப்படணும், எடுத்து வைக்க வேண்டும் என்பது இன்றைக்கு இருக்கிற உலமாக்கள் மீது உள்ள மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. இது அல்லாம பணக்காரர்களை கண்டால் ஒரு மாதிரியும், அரசியல்வாதிகளை கண்டால் இன்னொரு மாதிரியும், அல்லது வேறு வேறு விடயங்களுக்கு சோரம் போகின்ற ஒரு நிலை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது புனிதமானது. அந்த புனிதமான மார்க்கத்தை அல்லாஹ் சொன்ன விதத்தில், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விதத்தில் என்ன செய்யணும், மக்கள் மன்றத்தில், மக்கள் மத்தியில எடுத்து சொல்லுகின்ற பணி மிக முக்கியமானது என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன செய்கிறது, உணர்த்துகிறது. இன்னல் அம்பியா லம் யுவர்ரசு தீனாரன் வலா திர்ஹமன் இன்னமா வர்ரசுல் இல்ம ஃபமன் அഖதஹு அഖத பிஹத்தின் வாஃபிர். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை நாங்க அபூ தாவூத், திர்மிதி, இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் நூல்கள்ல பார்க்கிறோம். இமாம் ஷேக் நாசிருத்தீன் அல்பானி அவங்க இந்த ஹதீஸை என்ன செய்றாங்க, ஆதாரபூர்வமான செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப நபிமார்களுடைய இந்த பணியை உலமாக்கள் சுமந்திருக்கிறாங்க. அவர்களுக்குரிய அந்த பணி தீனார்களோ அல்லது திருகங்களையோ அவர்கள் விட்டு செல்லவில்லை. அவர்கள் விட்டு சென்றதெல்லாம் இந்த மார்க்க பணிதான், மார்க்கத்தினுடைய தெளிவுகள் தான். இந்த தெளிவுகள் என்ன செய்யப்படணும், மக்கள் மன்றத்திலே எடுத்து முன்வைக்கப்பட வேண்டும். ஃபமன் அகதஹு அகத பிஹத்தின் வாஃபிர். யாரெல்லாம் இதை சரியாக பயன்படுத்தி கொண்டார்களோ உண்மையிலே அவர்கள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற பணியை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சரியாக செஞ்சிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த பணி என்பது Dawa பணிங்கிறது மிக முக்கியமான ஒரு பணி. எப்பொழுது நாங்க சமூகத்துல அந்த பணிகளை சரியாக செய்கிறோமோ அப்பொழுதுதான் அந்த மக்களுக்கு தெளிவு கிடைக்கும். அங்க இருக்கிற மூட நம்பிக்கைகள், அங்க இருக்கிற அறியாமைகள் என்ன செய்யும், எடுபட்டு போகும். அப்ப அந்த பணிகள் சரியாக செய்யாத பொழுது மென்மேலும் என்ன செய்யும், சமூகத்தில் அனாச்சாரங்களை நாங்க பார்க்கிறோம், பிரச்சனைகளை பார்க்கிறோம், மார்க்கத்துக்கு முரணான அம்சங்களை பார்க்கிறோம், தீமைகள் மலிந்திருக்கிறத பார்க்கிறோம். சமூகம் எங்கே செல்ல வேண்டிய சமூகம் வேறு திசையை நோக்கி போகின்ற அவல நிலைகளுக்கெல்லாம் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்ப என்ன, அந்த இடங்களிலே மார்க்க பணியை சரியாக செய்யப்படல, மார்க்கத்தினுடைய செய்திகளை சரியாக சொல்லப்படுமாக இருந்தால், சொல்லியிருப்பார்களாக இருந்தால் காலக்கிரமத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சிரும், மக்கள் விழிப்படைஞ்சிருவாங்க. மார்க்கத்தை தேடி படிக்கிற ஆர்வம் அவர்களுக்கு ஏற்படும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தீனாரியோ திருகத்தையோ வேறு எந்த ஒரு சொத்துக்களையும் என்ன செய்யல, இந்த உலகத்துல தன்னுடைய குடும்பங்களுக்காக, சஹாபாக்களுக்காக, உறவுகளுக்காக என்று சொல்லி என்ன செய்யல, விட்டு செல்லவில்லை என்கிற செய்தியை இந்த 2 அல்லது 3 4 ஹதீஸ்களில் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல சுலைமான் இப்னு மஹ்ரான் என்கிற ஒருவர் சொல்லுகிறார், பைனமா இப்னு மசூதின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யௌமன் மஅஹு நஃபரும் மின் அஸ்ஹாபிஹி. இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவர்களோடு சேர்ந்து சில சஹாபாக்களும் என்ன செய்றாங்க, உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்து இருக்கிற நேரத்தில் இத் மர்ர அராபியுன், ஒரு கிராமத்து புற ஒரு அரபி என்ன செய்கிறார், அந்த கூட்டத்தை கடந்து செல்கிறார். ஃபகால அலாமா மஜ்தம ஹாஉலாஇ, இவங்கெல்லாம் என்னத்துக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க என்று என்ன செய்கிறார், கேட்கிறார். அந்த நேரத்தில் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த கிராமத்து புற அரபி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அலா மீராசி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகஸ்ஸிமுனஹு, அல்லாஹ்வுடைய தூதர் விட்டு சென்ற அந்த மீராசு சொத்துக்களை நாங்கள் பங்கீடு செய்கிறோம் என்று என்ன செய்கிறார், சொல்கிறார். என்ன பங்கீடு?
அங்க சொத்துக்கள் அல்ல, அவர்கள் எல்லாம் கல்விக்காக வேண்டி குழுமி இருக்கிறாங்க, நல்ல விஷயங்களை பேசிக் கொள்றாங்க, மார்க்க விடயங்களை ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்றாங்க. இதைத்தான் அவர் என்ன செய்கிறார், இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீராசாக விட்டு சென்ற கல்வி சொத்து, மார்க்க விடயங்கள் என்று சொல்லி என்ன செய்கிறார், அந்த கிராமத்துப்புற அரபிக்கு அந்த மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த செய்தியும் எங்களுக்கு எதை உணர்த்துது? அல்லாஹ்வுடைய தூதர் விட்டு சென்றது இந்த மார்க்கத்தை தான், இந்த மார்க்க பணியை விட்டு சென்றிருக்கிறாங்க, கல்வியை விட்டு சென்றிருக்கிறாங்க என்கிற செய்தியை இந்த ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம். இது ஹத்தீபுல் பக்தாதி என்கிற அவருடைய நூலில் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மீராஸ் என்கிறதுல முதலாவதாக கடைசியாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க இல்லையா, அதற்கு முதலாவதாக விட்டு சென்ற அந்த மீராஸ் எது என்று சொன்னால், முதலாவது அல் கிதாப், அல்லாஹ்வுடைய இறை வேதம், அல்லாஹ்வுடைய இறை வேதம். இரண்டாவதாக வசுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் செயல் அங்கீகாரம், ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டல். மூன்றாவதாக வல் இல்ம், அறிவு, மார்க்க ரீதியாக பிரயோசனமான அறிவு. வல் இஹ்திதாஉ பி ஹதீஹி, அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரிகள், அவருடைய நேர் வழிகாட்டல்கள் என்ன செய்யப்படணும், பின்பற்றப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த மீராஸ் என்கிற வார்த்தைக்கு என்ன செய்யறாங்க சில அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், விளக்கமாக சொல்கிறார்கள். எனவே இந்த இஸ்லாமிய மார்க்கம் இத்தனையும் என்ன செஞ்சிருக்குது, இந்த மீராஸ் என்கிற வார்த்தையில உள்ளடக்கி இருக்கிறது என்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், தூஃபிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கிறாங்க. வதிர்உஹு மர்ஹூனத்துன் இந்த யஹூதியின் பி 30 ஸாஅ மின் ஷஈர். அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கிற நேரத்துல போர்க்களங்களை அணிகின்ற போர் கவசம் ஒன்று அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட இருந்தது. அப்ப அத மௌத்தாகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்க, தனக்கு தேவை இருக்கிற காரணத்தினால, பண தேவைகள் செலவுக்கு தேவை இருக்கிற காரணத்தினால கிட்டத்தட்ட 30 சா வாட்கோதுமைக்கு என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு யூதரிடத்திலே அடைமானமாக வச்சுட்டு என்ன செய்யறாங்க, வாங்கி இருக்கிறாங்க. இதான் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய நிலை. அல்லாஹ்வுடைய தூதருடைய போர்க்கவசம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அடைமானமாக ஒரு யூதருடைய வீட்டில கொடுக்கப்பட்டுட்டு என்ன செய்யறாங்க, அங்க இருந்து 30 சா கோதுமை என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி கடைசி கட்டத்துல இந்த ஒரு நிலை என்ன செஞ்சிருக்கிறது, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரும் இதுக்கு விதிவிலக்கானவர் அல்ல.
இவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன செய்யல, விதிவிலக்கானவர்கள் அல்ல. அப்ப நம்ம எல்லாம் என்ன நினைக்க கூடாதுன்னு சொன்னா, நபிமார்கள் சொன்னா பெரிய பணக்காரர்களாக இருக்கணும், செல்வந்தர்களாக இருக்கணும், சொத்து செல்வங்களுக்குரியவர்களாக இருக்கணும். அவங்க விட்டுட்டு மௌத்தாகிற நேரத்துல நிறைய சொத்துக்களை விட்டுட்டு போகணும்ல என்ன செய்யக்கூடாது, நாங்க நினைக்க கூடாது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில எல்லா துறைகளையும் நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாத்துலயும் நமக்கு என்ன செய்யுது, மிக அழகான முன்மாதிரி இருக்கிறது. குர்ஆன் அதான் சொல்லுது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பாருங்க, நீங்க எங்க எடுத்து பார்த்தாலும் மனைவிமார்களுக்கு ஒரு சிறந்த கணவனாக அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க, ஒரு சிறந்த அரசியல்வாதியாக வாழ்ந்து காட்டிருக்கிறாங்க, ஒரு சிறந்த வியாபாரியாக வாழ்ந்து காட்டிருக்கிறாங்க, ஒரு சிறந்த ஆடு மேய்க்கக்கூடிய இடையனாக வாழ்ந்து காட்டிருக்கிறாங்க, ஒரு போர்க்களத்துல மிக தலை சிறந்த ஒரு போர் வீரராக தலைமைத்துவம் தாங்கக்கூடிய கட்டளை பிறப்பிக்கக்கூடிய ஒரு தலைவராக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்ந்து காட்டிருக்கிறாங்க. ஒரு சிறந்த தந்தையாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல பிள்ளைகளுக்கு வாழ்ந்து காட்டிருக்கிறாங்க. இப்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில எல்லா துறைகளையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை அத்தனையும் என்ன செய்கிறது, முன்னுதாரணமான சிறப்பான நம்ம எல்லாரும் பின்பற்றுவதற்கு தகுதியான ஒரு சிறந்த மனிதனாக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஒரு குடும்ப தலைவனுடைய ஒரு சிறந்த கணவன் சொன்னா என்ன செய்யுது, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அங்கதான் பார்க்கணும். ஒரு சிறந்த அரசியல்வாதின்னா அங்கதான் பார்க்கணும். ஒரு சிறந்த வியாபாரி, நம்பிக்கை, நாணயம், மற்ற மக்களுக்குரிய உரிமைகளை கொடுக்கிற விஷயத்துல அல்லாஹ்வுடைய தூதரை நம்ம பார்க்கிறதா இருந்தால் எல்லா முன்மாதிரியும் நம்முடைய வாழ்க்கையில பார்க்கலாம். இதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் என்ன செய்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. நீங்க எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி. அப்ப அந்த வகையில என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு தூதராக என்ன செய்யறாங்க, இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை இந்த ஹதீஸிலே பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்துக்கு முன்னரே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, 30 சா கோதுமைக்காக வேண்டி ஒரு யூதருடைய வீட்டிலே ஒரு யூதர் இடத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, அடைமானமாக அதை வச்சுட்டு அங்க இருந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த பொருளை வாங்கியிருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கலாம். இதுல நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். என்ன சந்தேகம்? ஏன் இத்தனை சஹாபாக்கள் இடத்துல இதை கொடுத்திருக்கலாமே, கொடுத்திருந்து அங்கிருந்து ஏதாவது வாங்கியிருக்கலாம், அல்லது தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம், சில வீட்டு தேவைகளுக்கான கோதுமைகள் இது போன்ற தேவைகளை கேட்டு பெற்றிருக்கலாம் என்கிற சில சந்தேகங்கள் வரலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யல, தன்னால மற்ற சஹாபாக்களுக்கு அந்த கஷ்டம் வந்துடக்கூடாது. இப்ப அடைமானமாக ஒரு பொருளை அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க எடுத்துக்கொள்வாங்களா? எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. நம்ம ஏன் ஒரு பொருளை நம்ம அடைமானமா கொடுக்கிறோம்? நம்பிக்கை இல்லைங்கிறதுக்காக தானே கொடுக்கிறோம். இதை நீங்க வச்சுட்டு இந்த பொருளை எனக்கு தாங்க, நான் என்ன செய்ய அந்த பொருளை தர்ற நேரத்துல திரும்ப என்னுடைய பொருளை நீங்க என்ன செஞ்சிருங்க, எனக்கு தந்துருங்கிறது தானே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அடைமானமாக தன்னுடைய போர்க்கவசத்தை கொடுக்கிறதாக இருந்தால் சஹாபாக்களை ஏற்றுக்கொள்வாங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டான். நீங்க சும்மாவே எடுத்துட்டு போங்க என்று சொல்லிடுவாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யல, என்னுடைய தோழர்கள் தான், எனக்காக அந்த மார்க்கத்தை பணியில என்னோடு தோளுக்கு தோளாக நின்று பணியாற்றுகின்ற ஒரு மிக முக்கியமான இறை தூதர்களுடைய தோழர்கள் தான் என்றாலும் என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை கஷ்டப்படுத்தல. அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது பொருளை தாங்க, என்னுடைய மனைவிக்கு இல்ல, என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு இல்ல, எனது குடும்பத்துக்கு இல்ல, எனக்கு கஷ்டமா இருக்கிறதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, தன்னுடைய கஷ்டங்களை மக்கள் மன்றத்துல அல்லது சஹாபாக்கள் இடத்துல எடுத்து சொல்லாம பிறரிடத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த பொருளை கொடுத்து விட்டு, அந்த போர்க்கவசத்தை கொடுத்து விட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த கோதுமையை வாங்கி இருக்கிறார்கள் என்கிற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுகிறார்கள். இந்த செய்தியை நாங்க புகாரியில பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதனால இந்த ஹதீஸ்ல என்னத்தை நம்ம விளங்குறோம்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களிடத்துல இருந்து பொருளை சேர்க்கறத விரும்பல, மக்கள்கிட்ட பொருளை சேர்க்கிறத ரசூலுல்லாஹ் விரும்ப இல்ல. ஆனா இன்னைக்கு பொதுவாக நம்முடைய இஸ்லாமிய சமூகத்துல ஒரு உயர் அந்தஸ்துல இருக்கிறவங்ககிட்ட நீங்க பாருங்க, சில நேரங்களில் சில தேவைகள் அவர்களுக்கு தேவை இருக்காது. தேவை இல்லாம இருந்தாலும் நம்ம இது செஞ்சு தருவான்னு கேட்டா என்ன செஞ்சிருவாங்க, ஆமான்னு சொல்லி உடனே என்ன செஞ்சிருவாங்க, சொல்லிடுறாங்க. இப்படியான ஒரு நிலை இன்னைக்கு என்ன செய்யுது இஸ்லாமிய சமூகத்துல பதவிகளோட ஆட்சியில இருக்கிற அல்லது அதிகாரத்தில் இருக்கிற அல்லது நல்ல வளமாக இருக்கிறவங்கள்ட்ட கேட்டா கூட என்ன செஞ்சிருவாங்க, வேணாண்டு சொல்லுகின்ற ஒரு நிலை இன்றைக்கு சமுதாயத்தில் மிக அரிதாகவே என்ன செய்கிறது இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இப்படியான ஒரு நிலையை அடைஞ்சிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசியாக ஒரு செய்தியை நம்ம பார்த்துட்டு என்ன செஞ்சிருவோம், இந்த எங்களுடைய இந்த முதல் அமர்வை நம்ம முடிச்சுக் கொள்வோம். இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல மாதங்கள் தன்னுடைய வீட்டில அடுப்பெரியாத நிலையில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்கிற ஹதீஸை நம்ம அடிக்கடி நம்ம கேட்டிருக்கிறோம். கேட்டிருக்கிறோமா இல்லையா? கேட்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு தலைப்புறையை பார்ப்பாங்க, தன்னுடைய மனைவிமார்களுடைய வீட்டுக்குள்ள என்ன செஞ்சிருக்காது, அடுப்பெரிந்திருக்காது.
இன்னொரு தலைப்புறையை பார்ப்பாங்க. அப்பொழுதும் வீட்டில் எதை என்ன செஞ்சிருக்காது, சமையல் பண்றதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இருந்திருக்காது. இப்படி ஒரு ஆன்மீக தலைவருடைய, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியுடைய வீட்டுல இந்த நிலை இருந்துச்சு. இந்த நிலையை என்ன செஞ்சிருக்குது, இருந்திருக்கு. இன்னைக்கு நானும் தான் நீங்களும் தான், நம்ம ஒவ்வொருத்தரும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சில நேரங்கள்ல இந்த நிலை நமக்கு சில நேரங்களை தாங்கிக் கொள்ளக்கூடியதா இருந்தா கூட, நம்முடைய இருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை அதை தாங்கிக் கொள்வாங்களா? அந்த பிள்ளைகளை அதை தாங்கிக் கொள்வாங்களா? என்ன செய்யுது? அதெல்லாம் விடுங்க, முதல்ல இதை கொண்டு வந்துருங்க, சாப்பாட்டுக்குரிய தேவைகளை கொண்டு வாங்கன்னு சொல்லி நம்மள என்ன செய்ய கஷ்டப்படுத்துவாங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் அதையும் சகித்து கொண்டு வாழுகின்ற ஒரு பக்குவமுள்ள அல்லாஹு தாலா பொருந்தி கொண்ட சஹாபா பெண்மணிகளாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப பல மாத காலம் ஒரு நாட்டினுடைய அதிபதியுடைய வீட்டுல என்ன செய்யப்பட இல்லை, அடுப்பெரிய இல்லை. இன்றைக்கு நமக்கு ஒரு கேஸ் சிலிண்டர் ஒண்ணு முடிஞ்சுன்னு சொன்னா இன்னொன்னு எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறோம் நாங்க இல்லையா? நம்ம போயிட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்கறத விட என்ன செய்யுது, அவங்களே மாட்டிட்டு அடுத்து என்ன செஞ்சிடணும், சமையல் பண்றதுக்கு ஒரு ஏற்பாடுகள் இருக்குது. இன்னைக்கு ஃப்ரிட்ஜில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு வாரத்துக்குரிய உணவுகள் அப்படியே என்ன செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு பீஃப், ஒரு நாளைக்கு மட்டன், ஒரு நாளைக்கு சிக்கன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது, இருக்குதா இல்லையா? இருக்குது. இது யாரு? இது சாதாரண மக்களுடைய நிலை. ஆனா இதே இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேல பாருங்க, அதுக்கு மேல பாருங்க, அதுக்கு மேல பாருங்க, இப்படி போயிட்டு அதி உச்ச உயர் பதவியில் இருக்கிறவங்களுடைய நிலையை நம்ம பார்க்கவே தேவையில்லை, சொல்லவே தேவையில்லை, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அது எத்தனை வருடத்துக்கு போதும்னு சொல்லி சொல்ல நம்மளால கணக்கெடுக்க முடியாத அளவுக்கு என்ன செய்கிறது, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு. ஆட்களுக்கு எதுவும் பஞ்சமா? சொத்துக்கு பஞ்சமா? நம்ம வீட்லயாவது ஒண்ணு ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும், அத பதவி அதிகாரங்கள் கூட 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 என்ன செய்யும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கும். அப்படியா இல்லையா? சமைக்கிறதுக்கு வேற, ஆட்கள் வேற, கிளீன் பண்றதுக்கு வேற, இப்படி என்ன செய்கிறது. ஆனால் ஆன்மீக தலைவர், நாட்டினுடைய ஜனாதிபதி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரிகிற நேரத்துல அல்லது அதுக்கு முன்னர் என்ன செய்யறாங்க, இப்படியான ஒரு கடுமையான கஷ்டத்தை சந்தித்த நிலையில் தான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை என்ன செஞ்சிருக்கிறது, கழிந்திருக்கிறது என்கிற செய்தியை இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். இந்த நேரத்துல உர்வா என்கிற ஒரு நபித்தோழர் கேட்கிறான் இல்லையா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, அப்படின்னு சொன்னா நீங்க எதை சாப்பிட்டுட்டு இருந்தீங்க? பல மாதங்கள் இப்படியே வீட்டுல நீங்க சமைக்காம இருந்தீங்கல்ல, சமைக்காம இருந்த நேரத்துல நீங்க எதை சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்ட நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், அஸ்வதான். அஸ்வதான்னா இரண்டு கருப்பு கருப்புகள் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது, அதுக்கு அத்தம்ரு வல்மா, ஈச்சம்பழமும் தண்ணீர் தான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல எது சாப்பிட்டு இருந்திருக்கிறாங்க? ஈச்சம்பழம் நம்மகிட்ட இருக்கிற மாதிரி அல்லது நம்ம வாங்க முடியுமான அளவுக்கு அல்ல, ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவுதான் என்ன செஞ்சிருக்கும், இருந்திருக்கும். அப்ப அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், சில நேரங்கள்ல ஓரிரு ஈத்தம்பழங்களை சாப்பிட்டாலும் தங்களுடைய பசியை தாங்கிக் கொள்ளுகிற வலிமையை அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்திருக்கலாம் இல்லையா? நம்ம இன்னைக்கு சாப்பிட்டு ஒரு மணி நேரத்தை திரும்ப பசி வந்துருது, இருக்குதா இல்லையா? இருக்குது. ஆனா நம்ம அதை தாங்கிக் கொள்றதுக்கு பழக்கப்படல. நோன்பு காலத்துல பழக்கப்பட்டிருக்கிறோமா இல்லையா? பழக்கப்படுறோம். நம்ம 3 வேளை கரெக்டா அந்தந்த டைமுக்கு சாப்பிடுறோம். மேலதிகமா இன்னும் என்ன செஞ்சிடறோம், சில நேரங்கள்ல இடைக்கிடையில சாப்பிட்டுக்கொள்றோம். ஆனால் நோன்பு என்று வந்துவிட்டால் நம்ம அல்லாஹ்வுக்காக வேண்டி முழுமையாக அப்படியே எல்லாத்தையும் அர்ப்பணித்துட்டு என்ன செஞ்சிடறோம், நம்ம பசியோட தாகத்தோட இருக்கிறோமா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்துல என்ன செஞ்சிருக்காங்க அல்லாஹ் தஆலா அப்படியான ஒரு சக்தி அந்த சஹாபாக்களுக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளாக இருந்தால் அப்படியான ஒரு சக்தி அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கலாம், கொடுத்திருக்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மாலி வலி துன்யா மா மிஸ்லி வ மிஸ்லி துன்யா இல்லா கராகிபின் சார ஃபீ யௌமின் சாயிஃபின் ஃபஸ்ததல்ல தஹ்த ஷஜரத்தின் சாஅத்தன் மின் நஹார் சும்ம ராக வ தரக்கஹா. பெரும் பெரும் சஹாபாக்கள்லாம் வந்து கேட்ட நேரத்துல ஏதாவது செங்கம்பழங்கள் நல்ல பெட்டுகள்லாம் எடுத்து உங்களுக்கு தரட்டுமான்னு கேட்ட நேரத்துல ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, எனக்கும் உலகத்துக்கும் என்ன தொடர்பு, எனக்கும் இந்த உலக வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பு என்ன? எந்த விதமான தொடர்பும் இல்லை. நான் எப்படி இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறேன்னு சொன்னால் ஒரு பிரயாணியை போல. ஒரு பிரயாணி என்ன செய்கிறார், நீண்ட தூரம் பயணம் செய்கிறார், இடையில களைப்பு வருகிறது, வெயிலாக இருக்கிறது, சூடாக இருக்கிறது. சற்று நேரம் என்ன செய்கிறார், ஒரு மரத்தடியிலே ஓய்வு எடுக்கிறார். பிறகு என்ன செய்கிறார், அந்த ஓய்வு முடிஞ்ச உடனே மீண்டும் அவருடைய பயணத்தை தொடுகிறார். அது போன்றுதான் நான் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் அக்பர். பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் இந்த உலகத்துல ஒரு பயணி மாதிரி தான். குறிப்பிட்ட சில நாட்கள் சில ஆண்டுகள் என்ன செய்யறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன், அவ்வளவுதான். இது என்னுடைய பயணத்தினுடைய முடிவு அல்ல. என்னுடைய பயணத்தினுடைய முடிவு எங்க? சுவனம் தான் என்னுடைய கடைசி பயணம். அதான் என் லட்சியம், என் இலக்கு அதுதான். எனவே எனக்கு இந்த உலகத்துல எந்த ஆசாபாசங்களும் எனக்கு சௌகரியங்களும் அல்லது எந்த விதமான ஆடம்பரங்களும் என்ன செய்யல, எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலக வாழ்க்கையில தான் எப்படியான நிலையில் இருக்கிறேன், தன்னுடைய நோக்கம் என்னங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு மிக தெளிவாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய கடைசியாக அவருடைய வாழ்க்கையில நடந்த மிக கஷ்டமான சில செய்திகளை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது சாப்பாட்டுக்காக வேண்டியும் அசர் தொழுகைக்காக வேண்டியுள்ள பிரேக் என்ன செய்யப்படுகிறது, விடப்படுகிறது. தொழுகை முடிச்ச உடனே இன்ஷா அல்லாஹ் வந்துருங்க. ஏண்டா அந்த நிகழ்ச்சி இருக்குது, அதுக்கு பிறகு ஒரு நிகழ்ச்சி இருக்கிற காரணத்தினால எவ்வளவு குயிக்கா வர முடியுமோ அவ்வளவு குயிக்கா இன்ஷா அல்லாஹ் வந்து கொள்ளுங்க. பெண்கள் தரப்புல அந்த பிள்ளைகள் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் சேதப்படுத்தாமல் பார்த்துக் கொள்வது உங்களுடைய பொறுப்புங்கிறதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன்.